தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம் உள்ளிட்ட பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம் உள்ளிட்ட பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். பாமக பிரமுகர் ராம ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தலைமறைவாக உள்ள ஐந்து பேரை தேடி வருகின்றனர் என்ஐஏ அதிகாரிகள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மதமாற்றம் தொடர்பாக தஞ்சை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த பாமக பிரமுகர் ராமலிங்கம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் என்ஐஏ இதுவரை பது பதிமூணு நபர்களை கைது செய்துள்ளது. இவ்வழக்கில் தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வரும் ஐந்து நபர்கள் தேடப்படும் குற்றவாளியாக என்ஐஏ என்ஐஏ ஆனது அது அறிவித்தது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் என்ஐஏ அமைப்பினர் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள கருப்பூர் பைசல், மேலக்காவேரி கே எம் எஸ் நகரை சேர்ந்த யூசுப், திருபுவனம் இஸ்மாயில் மகன் யூசுப் கான், திருமங்கலக்குடி அன்வர் பாஷா மகன் இம்தியாஸ், அய்யூப் கான் மகன் ஹாலித், ஹனீபா மகன் முகமது ஹாலித் உள்ளிட்டோரின் வீடுகளில் என்ஐஏ அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகள் குறித்து விசாரணையும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று ஒரே நாளில் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதியில், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கும்பகோணத்தில் இரண்டு இடங்களிலும், திருபுவனத்தில் ஒரு இடத்திலும், திருமங்கலக்குடியில் மூன்று இடத்திலும் என ஆறு இடங்களில் ஆறு பிரிவுகளாக என்ஐஏ அதிகாரிகள் தீவிர சோதனையானது மேற்கொண்டுள்ளதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ். இந்த வழக்கில் இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தலைமறைவாக உள்ள ஐந்து பேரை தேடி வருகின்றனர் என்ஐஏ அதிகாரிகள். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம் உள்ளிட்ட பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமக பிரமுகர் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் பிரசாத் இணைப்பில் உள்ளார். பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரு இடங்களில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் மாவட்ட நிர்வாகிகளின் வீடுகளில் என்ஐஏ அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இரு பிரிவுகளாக வந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் வடகரையை சேர்ந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் மாவட்ட செயலாளர் நவாஸ்கான் மற்றும் தேரழுந்தூர் கிராமத்தில் உள்ள முன்னாள் மாவட்ட தலைவர் முகமது பைசல் ஆகியோர் வீடுகளில் இன்று சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதிகாலை முதல் தொடர்ந்து என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடைபெற்று வரும் நிலையில் இரு இடங்களிலும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் என்ஐஏ டிஎஸ்பி சுசீலா தலைமையில் வடகரை நவாஸ்கான் வீட்டில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. தற்போது நவாஸ்கான் ஒரு மாதத்திற்கு முன் சிங்கப்பூர் சென்றுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனத்தில் பாமக பிரமுகர் ராமலிங்கம் கொலை வழக்கின் தொடர்ச்சியான நடவடிக்கையாக இந்த சோதனை நடைபெறுவதாக கூறப்படும் நிலையில் என்ஐஏ சோதனை வடகரை பகுதியில் முடிவடைந்து விட்டது. மேலும் என்ஐஏ டிஎஸ்பி சுசீலா உள்ளிட்ட அதிகாரிகள் அப்பகுதியிலிருந்து புறப்பட்டு சென்றனர். தொடர்ந்து சோதனையில் ஆவணங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருண் பிரசாத்.